அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்கலாம்னா ஏப்பத்தை பற்றி பார்க்கலாம். ஏப்பத்தை வந்து பெல்ச்சிங்னு சொல்லுவாங்க. ஏன் வருது ஏப்பம்? சில பேர் வந்து பப்ளிக்காகவே வந்து அவங்களால ஏப்பத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரு மாதிரி ஏப்பம் விடுவாங்க. அது மற்றவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். ஆனால் அவங்களால வந்து இதை எப்படி தடுக்கணும் தவிர்க்கணுங்கிறத விஷயம் தெரியல. முதல்ல ஏப்பம் எப்படி வருது? நம்ம சாப்பிடும்போது உணவாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, காற்றையும் சேர்த்து நம்ம உள்ளே அனுப்புகிறோம். நம்ம காற்றை சேர்த்து உள்ளே அனுப்பும் போது அது இரைப்பையில போய் தங்குது. தங்குன பிறகு அது சிறுகுடல் பெருங்குடலுக்கு போச்சுன்னா வலி வந்து ஏற்படுது, வயிறு உப்புசம் வந்து உருவாகுது. அப்போ இரைப்பையிலேருந்து காற்று வந்து மேல் எழும்பும். உணவு குழாயில வந்து ரெண்டு கதவுகள் உண்டு. ஒன்று லோயல் ஈசோஃபேகல் ஸ்பிங்சர்னு ஒன்று இருக்கு. அது முதல்ல ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி அந்த காற்று வந்து மேலே எழும்பி வரும். அப்படி எழும்பி வரும்போது உணவு குழாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரிய ஆரம்பிக்கும். மேலே இருக்கிற ஒரு ஸ்பிங்சர் மசில் இருக்கு, அதுவும் ஒரு கதவு மாதிரி தான். அது திறந்து அந்த காற்று வந்து ஏப்பமாக வெளியே வருது. ஏப்பம் வந்து ரொம்ப அடிக்கடி விட்டாலும் ரொம்ப பிரச்சனை தான். ஏப்பமே விடலை அப்படின்னு சொன்னாலும் அதுவும் பிரச்சனை தான். சில பேருக்கு எப்படிலாம் வந்து ஏப்பம் வர்றது ரொம்ப கஷ்டம்னா, உணவு குழாயில் ஏதாவது அறுவை சிகிச்சை ஏதாவது செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஏப்பம் வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே போல் ஏப்பம் யார் அதிகமாக விடுவா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்பத்தை மூணு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று இயல்பான ஏப்பம், இன்னொன்று அடிக்கடி வருவதற்கு உண்டான ஏப்பம், அடுத்தது உணவு குழாய் ஏப்பம். இந்த மாதிரி மூணாக பிரித்து எதனால இந்த ஏப்பம் வருதுங்கிறத ரொம்ப கூர்மையாக கவனிக்கிறாங்க. இயல்பான ஏப்பத்தில் எப்படின்னா, நம்ம உணவை சாப்பிடும்போது காற்று உள்ள போய் இரைப்பையில தங்கி அது வந்து சிறுகுடலுக்கு போனால் வலி வரும் இல்லையா, அது மேலே எழும்பி வரும். அந்த ஸ்பிங்சர் மசில் வந்து திறந்து இயல்பாக வரக்கூடிய ஏப்பம் வந்து இதுதான். அடுத்தது இந்த அடிக்கடி வரக்கூடிய ஏப்பம் எப்படின்னா, அந்த லோயர் யூசோஃபேகல் ஸ்பிங்சர்னு ஒரு கதவு இருக்கும். அந்த உணவு குழாயில அந்த ஸ்பிங்சர் மசில் இருக்கும். அது வந்து ரொம்ப தளர்வாக இருக்கும், ரொம்ப லூஸாக இருக்கும். அதே போல் அதனால என்ன ஆகும்னா, நம்ம உணவை சாப்பிடும்போது அதிகப்படியான காற்று வந்து இரைப்பைக்குள்ளே போகும். அந்த இரைப்பையிலேருந்து காற்று வெளியேறத்துக்கு இந்த லோயர் ஸ்பிங்சர் ஈசோஃபேகல் அந்த கதவுகள் வந்து ரொம்ப லூஸாக இருக்கிறதால அடிக்கடி வந்து ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். இது யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒபிசிட்டாக இருக்காங்க, ரொம்ப உடல் பருமன் அதிகப்படியாக இருக்கிறவங்களுக்கு இது அதிகமாக வரும். ஸ்மோக் பண்ணுறவங்க, ஆல்கஹால் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் செரிமான பிரச்சனை இருந்தாலும் இது வரும். ஏன்னா இதோட அடிப்படையே வந்து அஜீரண கோளாறு, வாயு தொல்லை தான் இந்த ஏப்பம் அடிக்கடி வருவதற்கான காரணம்.
இன்னொரு வகை வந்து உணவு குழாயில் ஏற்படக்கூடிய ஏப்பம். இது எப்படின்னா அவங்களும் அறியாமல் காற்றை வந்து உள்ளுக்கு எடுத்துப்பாங்க. எடுத்துக்கும் போது இது வந்து ஒரு ஏப்பமாக வெளியே வருது. இது யாருக்கெல்லாம் அதிகமாக வரும்னா மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வரும். மன அழுத்தம், மனக்குழப்பம், மனக்கவலை, மன சஞ்சலம், மனம் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கும் இந்த உணவு குழாயிலிருந்து வரக்கூடிய ஏப்பம் அதிகமாக இருக்கும். சரி, இந்த மாதிரி ஏப்பம் வருது, இப்போ அதை தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னா நீங்கள் அவசரமாக சாப்பிடக்கூடாது, பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி டிவி பார்த்துக்கிட்டு செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக நம்ம சாப்பிடக்கூடாது, நேராக நிமிர்ந்து தான் சாப்பிடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சில பேர் ஒரு கைப்பிடி சாப்பிடுவாங்க, அடுத்து தண்ணி குடிப்பாங்க, கொஞ்சம் சாப்பிடுவாங்க, தண்ணி குடிப்பாங்க. இந்த ஒரு ஹேபிட்டும் நமக்குள்ள இருக்கக்கூடாது. வாயை மூடிட்டு தான் நம்ம சாப்பிடணும். அப்போதான் வந்து காற்று வந்து அதிகமாக உள்ளே போகாமல் நம்மளால் தடுக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உணவுல வந்து பிரண்டை துவையல் எடுத்துக்கலாம், இஞ்சி துவையல் எடுத்துக்கலாம், கொத்தமல்லி, புதினா, இந்த மாதிரி ஈஸியாக செரிமானமாகக்கூடிய மூலிகைகள் இதுதான். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த கொத்தமல்லி, புதினா, இஞ்சி எல்லாம் செரிமானத்துக்கு அஜீரண கோளாறு வந்துச்சுன்னா ரொம்ப நமக்கு கை கொடுக்கும். இந்த ஏப்பத்துக்கும் அடிக்கடி வருது, என்னால் வந்து தவிர்க்க முடியல, பப்ளிக்கில் போனால் நமக்கு வந்து ஒரு அசிங்கமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இஞ்சியை வந்து துவையெல்லாம் நீங்கள் அரைச்சி சாப்பிட்லாம். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கும். எதெல்லாம் தடுக்கணும்னா சோடா சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க் சாப்பிட்றது, அதே போல் ஸ்ட்ரா உறிஞ்சி அதை சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு உண்டு. அப்படி வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. அசைவ உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிட்டால் இந்த அஜீரண கோளாறு, வாயு தொல்லை வந்து அதிகமாக வரும். முட்டை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தயிரும் வந்து எடுக்கக்கூடாது. தயிருக்கு பதிலாக நீங்கள் மோராக எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பால் சார்ந்த பொருட்கள், பாக்கெட் பால் வந்து அதிகமாக எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் கேட்கலாம், இந்த பால்லையும் இந்த முட்டையிலையும் கால்சியம் வந்து இருக்குது, அதை வந்து நிறைய பேர் சாப்பிட சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. கால்சியம் வேற பொருட்கள்லையும் இருக்குது, வெந்தயத்தில் அதிகமாக இருக்குது. வெந்தயத்தை வந்து நீங்கள் முளை கட்டி சாப்பிடலாம் கால்சியத்துக்கு. இந்த மாதிரி மாற்று உணவுகளை நீங்கள் தேடி அது வந்து உடம்பை வந்து போஷாக்காகவும் வச்சுக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளை பார்த்துக்கும். ஸோ இந்த ஏப்பம் பிரச்சனை வரவங்களுக்கு என்ன மாதிரியான முத்திரைகள் செய்யலாம்னு பார்த்தோம்னா அபான முத்திரை செய்யலாம். ஏன்னா கீழ் நோக்கி இயங்கக்கூடிய காற்றை வந்து பலப்படுத்தக்கூடியதான் இந்த அபான வாயு முத்திரை. இந்த அபான முத்திரை நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய ஏப்பம் வந்து அதிகமாக வராது. அதுக்கான பொசிஷன் இதுதான். இந்த 3 விரலும் இணைத்து வைக்க வேண்டும். கட்டை விரல், நடு விரல், மோதிர விரல், இந்த விஷயத்த நீங்கள் 20 நிமிஷம் பண்ணலாம். எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ பண்ணால் போதும். இப்போ என்ன டைம் சொன்னாலும் எனக்கு டைம் இல்லைன்னு வாங்க, வேலைக்கு போகணுன்னு வாங்க, ஆஃபீஸ் இருக்குன்னு வாங்க, எனக்கு இது அதுன்னு ஏதோ ஒரு விஷயம் தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியங்கிற விஷயத்த ரொம்ப கவனத்தில் வச்சு நீங்கள் செயல்படணும். இந்த ஏப்பம் பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த தீர்வாக இருக்கிறது தான் இந்த அபான முத்திரை. அபான முத்திரை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க. ஒன்ஸ் அபான முத்திரை இந்த பொசிஷனில் வச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே எடுக்கக்கூடாது. ஒரு 20 நிமிஷமாவது அப்படியே வச்சுருக்கணும். இதை சாதாரணமாக நீங்கள் மடியில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் அமையுதோ, ஓய்வாக இருக்கீங்களோ, அப்போல்லாம் அபான முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த ஏப்பம் பிரச்சனையிலேருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.